மிகவும் சக்தி வாய்ந்த மூன்றால் நீக்கியாலும் அவனைக் காண முடியாது. எனவே அவன் பார்வைக்குப் புலப்படாதவன் என்று அழைக்கப்பட்டுள்ளான். ஆத்மாவின் இருப்பைப் பொறுத்தவரை புதிய அறிவுகளை பார்ப்பது மிக மாயமானது. பரிசோதனை மூலமாக அதை விளங்கிக் கொள்கிறது. ஆத்மா என்பது அனுபவத்தால் உணரப்பட்டாலும் கூட அதனை உணர்ந்து கொள்வதற்கு வாய்மொழி யாரும் இல்லாததால் நாம
பல்வேறு விஷயங்களை ஏற்றுக்கொள்கின்றோம். தாயின்
தந்தை யார் என்பதை தெரிந்து கொள்ள வேறு வழியேதும் இல்லை. அதுபோல ஆத்மாவை
ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. இப்ப சில இடங்கள்ல சமஸ்கிருதத்துல ஆத்மாக்கு வந்து பொருள் வந்து ஜீவாத்மாவை குறிக்கும், சில இடங்கள்ல ஆத்மாக்கு வந்து பரமாத்மாவை குறிக்கும், சில இடங்கள்ல உடலை குறிக்கும், சரீரத்தை. அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து குரு வேணும், ஆச்சாரியர்கள் வேணும் அப்படிங்கிறது. அவங்க மூலியமா நம்ம அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்குவோம். இதே தானா படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இதே புஸ்தகத்தை நம்ம வாங்கி நம்மளே படிச்சு தெரிஞ்சுக்கலாம்னு பண்ணும்போது தவறுகள் வர்றது இயல்பு. ஏன்னா நம்ம மனிதர்களுக்கு வந்து குணங்கள் வந்து ஒரு 4-5 குணங்கள் வந்து நம்ம தப்பு செய்யறதுக்கு உண்டான இயற்கையாவே நம்ம கூட வந்திருக்கு இந்த உடல் மூலியமா. ஆத்மா தப்பு செய்யாது, ஜீவாத்மா ஆத்மா தப்பு செய்யாது இல்லையா? சச்சிதானந்தமா இருக்கு. சத்து அப்படின்னா எப்பவுமே இருக்கிறது, சித் அப்படின்னா ஃபுல்லா அறிவு, நாலேஜ், சித் அப்படிங்கிறது. ஆனந்தம்னா எப்பவுமே அது பேர ஆனந்தத்தோட தான் இருக்கும். எந்த வருத்தம், உடல் வருத்தம், மன வருத்தம்ங்கிறதெல்லாம் கிடையாது ஆத்மாக்கு இல்லையா? ஏன்னா அது ஆன்மீகமயமானது, பிரம்மம் இல்லையா? பௌதீகம்க்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு தான் தற்காலிகம் இருக்குது, உபத்திரங்கள் இருக்கு இல்லையா? ஆனா ஆத்மாக்கு அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. இப்போ இந்த இடத்துல ஆத்மாங்கிறது பரமாத்மாவையும் ஆத்மாங்கிறது இன்னொன்னு ஜீவாத்மாவை குறிக்குது, சரிங்களா? இப்ப ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஏற்கனவே போன ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி பார்க்க முடியாத விஷயங்களை அவங்க நம்ப மாட்டாங்க. அப்ப நம்ம அணு ஆத்மாவா இருக்கிற எவ்வளவு மைன்யூட்டா இருக்கு, எவ்வளவு குட்டியா இருக்கு, அப்ப அதை நம்ம பார்க்க முடியுமா? இன்னும் இல்ல, சின்ன பூச்சி வருது, பாலோ தயிரோ அதுக்குள்ள குட்டி டாட்டோ பாக்டீரியாவோ வருது, இதை நம்மளால பார்க்க முடியுமா? மைக்ரோஸ்கோப் வச்சு ஆராய்ச்சியாளர்கள் லேப்ல எடுத்துட்டு போய் அதை பார்த்து ஆமாங்க இதுக்குள்ள பாக்டீரியா இருக்கு, சின்னதா ஒரு குப்பை இருக்கு அப்படிங்கிறதுக்கு அதை பார்த்தாதான் அவங்க நம்பி சொல்லுவாங்க, நம்மளும் அப்புறம் தான் ஏத்துக்குவோம். ஆனா வேத ஞானங்கள் நம்மளுக்கு சாஸ்திரங்கள் சொல்றது சிம்பிளா அவங்க சொல்லிடுறாங்க. பிரபுபாத் அடிக்கடி இந்த உதாரணத்தை கொடுத்திருக்கிறாரு. அப்பாக்கு வந்து அப்பா யாருன்னு குழந்தைக்கு தெரியணும்னா டைரக்டா போய் தாய்கிட்ட கேட்டா அப்பா யாருன்னு கேட்டா தாய் வந்து இதுதான் உங்க அப்பான்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான், கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு, முடிஞ்சுது, அடுத்த வேலையை பார்த்துட்டு போலாம். இந்த பையன் நான் நம்ப மாட்டேன், நான் அப்பா யாருன்னு நானே கண்டுபிடிக்கிறேன், டிஎன்ஏ டெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, யாரு அப்பான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ஒரு டிஎன்ஏ டெஸ்ட்ங்கிறது உபயோகப்படுத்துவாங்க லெபார்டரிஸ்ல. அப்ப நான் ஒவ்வொருத்தனையும் ஊருக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தனையும் நான் போய் கண்டுபிடிக்கிறேன், அவங்களோட டிஎன்ஏ வாங்கி நான் டெஸ்ட் பண்றேன்னா அவன் வாழ்நாள் பூரா பண்ணாலும் அது முடியாது இல்லையா? எத்தனை நாள் அவன் வாழ்ந்துருவான்? ஆனா எத்தனை மக்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் அவன் டெஸ்ட் பண்ணிட முடியுமா? கிடையாது. அதனாலதான் இது வந்து உபயோகமற்ற ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது சாஸ்திரத்துல. ஏன் அப்படின்னா வேதம்ங்கிறது நம்மளுக்கு தாய், பகவான் தான் தந்தை. அப்ப வேதம் சொல்லுது தந்தை யாரு அப்படின்னு, பகவான் கிருஷ்ணர் தந்தைன்னு. வேதம் சொல்றது மேல அந்த ஸ்ரதை வைக்கணும். ஸ்ரதை அப்படின்னா ஸ்ரதா அப்படின்னா அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மூலியமா தான் நம்ம பிள்ளையார் சுழி போட்டு உள்ள வரணும் இந்த ஞானத்துக்கு. ஞானம் வேணும்னா. இல்ல நான் நம்ப மாட்டேன், எனக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னாதான் நம்புவேன் அப்படின்னா துரதிருஷ்டவசமா நம்மளும் ஆராய்ச்சியாளர்கள் மாதிரியே பல ஜென்மங்கள் எடுத்து வர வேண்டியதா இருக்கும். அப்ப எப்போ நம்மளுக்கு அந்த ஞானம் வருதோ, அந்த சரி நம்ம இவங்களை நம்ப கூடாது, வேதத்தை தான் நம்பணும் அப்படின்னு வர்றோமோ, அப்பதான் நம்மளுக்கு பிரம்ம ஞானம் கிடைச்சு அடுத்தது பிரசன்னாத்மா கிடைக்கும், அதாவது ஆனந்தம் கிடைக்கும். இப்போ அந்த சூட்சம சரீரம்னு சொன்னோம் இல்லைங்களா, மனம் புத்தி அகங்காரம்னு மூணு விஷயம் இருக்கு சூட்சம சரீரத்துல. அப்ப அந்த சூட்சம சரீரம் என்ன ஆகும், உடல் தான் நம்மளுக்கு. இப்போ உடலை வந்து ஆத்மா விட்டு வெளியில போயிருது, உயிர் தான் அந்த உடல், சாரி ஆத்மா, இந்த ஜீவாத்மா. Hare Krishna Vallabha, Vallabha close the door. So அந்த அந்த உயிர் அல்லது ஆத்மா என்ன ஆகுது அப்படின்னா அந்த உடல்ல இருந்து வெளியில போயிருது. ஏன்னா அந்த உடல் இதுக்கு மேல உபயோகமற்றதுன்னு ஆயிருச்சு இல்லையா? பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு இருக்கும்னு சொன்னோம் இல்லையா? ஒரு அரிசியே வாங்குறோம், அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டோட கொடுத்துட்றாங்க. இல்ல கோதுமை மாவு வாங்குறோம், 2026ல முடிச்சிருங்க, இல்ல 6 மாசத்துல முடிச்சிருங்க, இல்லைன்னா கெட்டு போயிரும்னு அவங்களே எழுதி கொடுத்துட்றாங்க. அப்ப நம்ம உபயோகப்படுத்தினாலும் சரி உபயோகப்படுத்தாட்டியும் சரி அவங்க கொடுத்த டேட்ல அது கெட்டு போயிருது, கசக்க ஆரம்பிச்சிரும், இல்லைன்னா பூச்சி வர ஆரம்பிச்சிரும், நம்ம உபயோகப்படுத்த முடியாது. அது உபயோகப்படுத்தினாலும் நம்ம உடலுக்கு அது நல்லது கிடையாது, அதனால நம்ம தூக்கி போட்டுறோம். அதே போல அந்த உடல் வந்து இத்தனாவது நாள் வந்து அந்த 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 ஒரு குப்புசாமி இருக்காருன்னு வச்சுக்குவோம், அவர் வந்து 87 வயசு வரைக்கும் வாழ்றாரு, இல்ல 97 வயசு வரைக்கும் வாழ்றாரு. நம்ம 97வது வயசுல அவரு வந்து அந்த உடல் இதுக்கு மேல உபயோகமற்றது ஆயிருச்சு. அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணும்? அடுத்த உடலை தேடி போகும். எப்படி? அந்த எம் எம் வாபி ஸ்மரன் பாவ, என்ன மாதிரி எண்ணத்துல அவன் இறக்கும் போது என்ன எண்ணங்கள்ல இருந்தானோ, என்னென்ன விஷயங்கள் அவனுக்கு ஞாபகம் வரும். நல்ல விஷயங்கள் பக்தி பண்ணியிருந்தா பக்தி ஞாபகத்துக்கு வரும் சாகும்போது. ஆனா அவன் பக்தியே பண்ணல அப்படின்னா கண்டபடிக்கு ஞாபகம் வரும். பரத மகாராஜரே என்ன பண்ணாரு? இறக்கும் போது மான் குட்டியை நினைச்சிட்டு செத்து மானா பிறந்தாரு இல்லையா? அது மாதிரி நம்ம வந்து பக்திய ஃபுல்லா காலம் பூரா பயிற்சி செஞ்சுட்டு வந்தாலே நம்ம பக்திய நினைப்போமா கடைசி காலத்துலங்கிறது கேள்விக்குறி. அப்ப பக்தியே பண்ணல, நம்மளுக்கு உண்டான புலன் இன்பத்துக்காக, நம்மளோட உடல் இன்பத்துக்காக, நம்மளோட குடும்பத்துக்காகவே நம்ம உழைக்கிறோம், அதுக்காகவே பாடுபடுறோம், அதையவே நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா அப்ப இறக்கும் தருவாயில மட்டும் நம்ம எப்படி பக்தியை நினைக்க போறோம், பகவானை நினைக்க போறோம் இல்லையா? அதனாலதான் பயிற்சி செய்யணுங்கிறது. அப்ப என்ன ஆகும், அந்த உடல் வந்து இதுல வருது, எது சாரி, இந்த ஆத்மா என்ன பண்ணுது, அந்த உடல்ல இருந்து வெளியில வருது, அடுத்த உடலுக்கு தேடி போக போகுது. எதை நோக்கி தேடி போகும்? இந்த உடல் அந்த குப்புசாமி இது வரைக்கும் என்னென்ன பண்ணுனாரோ அதை வச்சுதான் அந்த ஆத்மா அடுத்த உடலுக்கு போகும். அந்த குப்புசாமி நல்லா பக்தி பண்ணியிருந்தாருன்னா அந்த உடல் போனதுக்கு அப்புறம் ஆத்மா நேரா வைகுந்தத்துக்கு போயிரும், இல்லைன்னா பகவானோட கிருஷ்ணலோகத்துக்கு போயிரும். இல்லாட்டி திருப்பியும் பூலோகத்திலேயோ சொர்க்கலோகத்திலேயோ நரகலோகத்திலேயோ ஈரேழு லோகம் இருக்கு இல்லையா, பல பிரபஞ்சங்கள் இருக்கு. ஏதோ ஒரு பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு லோகத்துல ஏதோ ஒரு உடல்ல போய் பிறக்கும். அவன் மனுஷனாதான் பிறக்கணுங்கிறது கிடையாது. அவன் மிருகம் மாதிரி வாழ்க்கையை நடத்தி இருக்கான் அப்படின்னா மிருகமா பிறப்பான். எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கான்ப்பா அப்படின்னா கரடியா பிறப்பான் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு உதாரணங்களும் கருட புராணத்துல இருக்கு. அதை நம்ம படிக்கணுங்கிற அவசியம் இல்ல. மேலோட்டமா பகவதத்துல கபில முனி சொல்லி கொடுக்குறாரு, 3வது ஸ்கந்தத்துல படிப்போம் அதெல்லாம். அதுலயும் இருக்கு என்னென்ன தப்பு செஞ்சா என்னென்ன மாதிரி நரகலோகத்துக்கு போவாங்கன்னு இருக்கு.
சோ இப்ப என்ன ஆகும்னா, ஆத்மா அடுத்த பிறவிக்கு போக போகுது. அந்த சூட்சும சரீரம் என்ன ஆகும்? மனம், புத்தி, அகங்காரம் அதுவும் போகும். இந்த பஞ்சபூதத்தினால ஆன உடல் அவ்வளவுதான், மக்கி போயிருது. அவங்க புதைக்கிறாங்களோ எரிக்கிறாங்களோ ஏதோ ஒண்ணு பண்றாங்க, அது அது மக்கி போயிருது, எரிஞ்சா சாம்பல் ஆயிருது. அந்த உடல் அவ்வளவுதான், முடிஞ்சது, அதுக்கு மேல அதை உபயோகப்படுத்த முடியாது. ஆனா இந்த சூட்சும சரீரம் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட மனசு, புத்தி, அகங்காரம்ங்கிறது அது அப்படியே டிரான்ஸ்பர் ஆகும், கேரி ஆயிட்டு போகும். எப்படி வந்து காத்துல வந்து வாசம் வருதோ, அது சாம்பிராணி போக போட்டா நல்ல வாசம் வரும். சாக்கடை கிட்ட இருந்து காத்து வந்ததுன்னா சாக்கடை நாத்தம் தானே வரும். அதே மாதிரிதான் நம்ம மனம், புத்தி, அகங்காரம் வந்து என்ன பண்ணும், நம்மளோட செயல்களுக்கு தகுந்த மாதிரி, எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அடுத்த உடலை வந்து நிர்ணயம் பண்ணும். தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாருனாலையும் நமக்கு ஒரு விஷயம் நடக்கிறது இல்ல, நம்மனாலதான் நமக்கு ஒரு விஷயம் நடக்குது. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நம்ம மூலியமா தான் அது நடக்குதே தவிர, நம்ம சொல்லுவோம் இவன் மட்டும் இல்லைனாங்க எனக்கு அந்த வேலை கிடைச்சிருக்குங்க, இவன் மட்டும் இத பண்ணியிருந்தான்னா நான் அடுத்த லெவல்ல போயிருக்கலாம்னு நம்மளா சொல்லிக்குவோம். இவங்கனாலதான் எனக்கு தடங்கள் வந்தது, இவங்கனாலதான் என்னோட உடல் ஆரோக்கியம் இல்லாம போச்சு அப்படின்னு நம்மளே சொல்லலாம். ஆனா அது கிடையாது, அதெல்லாமே கற்பனை தான். நம்மளுக்கு அந்த பிரம்ம ஞானம் ஆத்ம ஞானம் இருந்ததுன்னா நம்மளுக்கு புரிஞ்சுக்கும். கர்ம ஞானம் இருந்ததுன்னா ஓகே, நான் கர்ம வினைகள் பண்ணியிருக்கேன்ப்பா, நல்லது கெட்டது பண்ணியிருக்கேன், அதனால என்னோட விஷயங்கள் வாழ்க்கையில நல்லது கெட்டது நடந்துட்டு வருது. இது இந்த சுழற்சியிலிருந்து வெளியில வரணும் அப்படின்னா நீங்க பக்தி பண்ணாம ஒரு நல்லது பண்ணீங்கன்னா முடிஞ்சது, சுழற்சி ஆயாச்சுன்னு அர்த்தம். பக்தி மூலியமா பண்ணிட்டோம்னா, நீங்க தானம் தர்மம் பண்றீங்களா, அதை பக்தியா மையப்படுத்தி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை, அது வந்து அக்கர்மால போயிரும். இதே பக்தி இல்லாம போய் ஒரு தான தர்மம் பண்ணிட்டோம், பிரபுபாதர் இந்த உதாரணத்தை சொல்லுவாரு. நம்ம இதுலயும் பார்ப்போம், எதுலன்னா பகவத்கீதையிலையும் பார்ப்போம். சத்துவ குணத்துல தானம் தர்மம் பண்றது, ரஜோ குணத்துல பண்றது, தமோ குணத்துல பண்றது பார்ப்போம். இப்போ பிரபுபாதர் ஒரு உதாரணம் கொடுப்பாரு. நீங்க வந்து கருணையோட ஒருத்தனுக்கு தானம் தர்மம் பண்ணிடுறீங்க, அவன் பசின்னு வர்றான், காசை கொடுத்துட்றீங்க. அவன் பசின்னு சொன்னான், அவன் உண்மையா பசியில இருக்கானா, என்ன விஷயம், அவன் என்ன பண்றான், ஒண்ணுமே உங்களுக்கு தெரியாது. சரி பாவம் ஏழை, பணத்தை கொடுத்துட்றீங்க, உங்களுக்கு பெரிய மனசு, சந்தோஷம். ஆனா அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அவன் தண்ணி அடிக்கிறான்னு வச்சுக்குவோம், அந்த போதை மருந்துகள் அந்த மாதிரி எடுத்துக்கிறான், இல்ல மாமிசம் சாப்பிடுறான். அப்ப என்ன ஆகும்? அவன் பண்ற செயல் கர்ம செயலா, அது வந்து பாவ செயலா? ஒரு உயிரை கொன்னு, அந்த உயிரை கொன்னுன்னா உயிரை கொல்ல முடியாது, ஒரு உடலை கொன்னு அவன் வந்து அந்த உடலை சாப்பிடுறான். அவன்தான் சாப்பிடுறான், அவன் கொல்லுல, வேற யாரோ கொன்னாங்கன்னாலும் இவன் சாப்பிட்றதுக்காக தானே கொல்லப்பட்டது. அப்ப கொன்னவனுக்கும் பங்கு உண்டு, பாவ வினைகள்ல பங்கு உண்டு, சாப்பிட்றவனுக்கும் பங்கு உண்டு, கரெக்டா? அப்ப என்ன ஆகும்? இந்த பாவ கணக்கு அவன் அக்கௌண்ட்ல வந்துருது.
அப்ப இவன் என்னமோ தானம் பண்ணவன் என்னமோ பாவம் புண்ணியம் பார்த்து நல்லதா நடக்கட்டும்னு சொல்லி அவனுக்கு காசை கொடுத்துறான். ஆனா அவன் போய் ஒரு தீய செயல்ல ஈடுபட்டதுனால இவன் காசு கொடுக்காம இருந்தா அவன் அதுல ஈடுபட்டிருப்பானா? மாட்டான். ஆனா இவன் காசு, அவன் காசு கிடைச்சா அவன் பண்ணியிருப்பான். ஆனா இப்போ இவன் கொடுத்த காசுனால இந்த ஆளு அதை தவறா உபயோகப்படுத்தினால அந்த பாவத்தோட விளைவு செயல் செஞ்சவனுக்கும் வரும். செயல் செஞ்சதுக்கு ஊன்றுகோலா என்ன சொல்லுவாங்க, அந்த இதா இருந்த ஃபவுண்டேஷனா இருந்தான் பாத்தீங்களா, அவனுக்கும் வரும், காரணமா இருந்த இவனுக்கும் வரும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, தட்டமறிஞ்சு பிச்சையிடுன்னு ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அர்த்தம். சத்த குணத்துல தர்மம் பண்றது, ரஜோ குணத்துல தமோ குணத்துலன்னு வித்தியாசப்படுத்தி நம்ம கரெக்டா பண்ண. இதே விஷயம் நீங்க அந்த 500 ரூபாய் இவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல வேணாம் 100 ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே 100 ரூபாய நம்ம பகவான் பக்தி ரீதியா மையப்படுத்தி கொடுக்கும் போது அதுக்கு விளைவு கிடையாது. இப்ப நீங்க ஒரு நல்லது செஞ்சுட்டீங்க, ஒருத்தருக்கு இனாமா சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டீங்க, சாப்பாடு சாப்பிட்டான். அப்ப உங்களுக்கு யாராவது இனாமா சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், நீங்க சாப்பிடணுமே, அதுதானே கணக்கு. அப்ப திருப்பியும் நம்ம பிறந்தாகணும். அது இந்த ஜென்மத்துல நம்ம அது கிடைக்கலாம், கிடைக்கலன்னா இன்னொரு ஜென்மம் பிறந்தாகணும் இதுக்காகவே. அதனாலதான் இந்த ஞானம் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டாவது அத்தியாயத்தை நம்ம திரும்ப திரும்ப படிச்சாலும் நம்மளுக்கு அது பிராக்டிக்கலா அப்ளை பண்றதுக்கு நம்மளுக்கு வராது. நம்மளுக்கு ஒரு உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ நமக்கோ நமக்கு பிடிச்சவங்களுக்கோ கஷ்டம்னா நம்மளால தாங்கிக்க முடியாது. ஆனா இந்த ஞானம் இருந்துச்சுன்னா உடனே நம்மளுக்கு அந்த ஞான உதயம்னு சொல்றோம் இல்லையா, அது உடனே வந்து என்ன ஆகும், எல்லாமே மாற்றம் உள்ளது. ஆத்மாவை தவிர, ஜீவாத்மா பரமாத்மாவை தவிர எல்லாமே மாற்றம் நிறைந்தது. இது பிரச்சனையும் மாறி போகும். நம்ம ஏதோ பண்ணதுக்கு நமக்கு இப்ப திருப்பி வருது. ஏன்னா நம்மளுக்கு 10 லட்சம் லாட்டரியில விழுகுதுன்னு வச்சுக்குவோம் ஒரு உதாரணத்துக்கு, போய் யார்கிட்டயும் கேள்வி கேட்க மாட்டோம். எனக்கு ஏன் விழுந்தது, எனக்கு மட்டும் ஏன் விழுந்தது, என் கூட வாங்கின என்னோட ஃப்ரெண்டுக்கு வரல, எனக்கு மட்டும் ஏன் கிடைச்சது, இது நல்லது இல்லை, இது அநியாயம்னு யாராவது போய் கேக்குறாங்களா? எனக்கு லக்குப்பா, நான் பகவானை கும்பிட்டேன் எனக்கு கிடைச்சிருச்சுன்னு எதையாவது ஒண்ணு சாக்கு போக்கு சொல்லுவோம். இதே நமக்கு ஏதாவது ஒரு மோசமானது நடந்துருச்சுன்னா எனக்கு ஏன் நடந்தது, ஏன் இவனுக்கு நடக்கல, நாங்க ரெண்டு பேரும் தானே போனோம், அவன் அடிபடல, எனக்கு மட்டும் ஏன் அடிபட்டது, அந்த மாதிரி நம்ம யோசிப்போம். ஏன்னா இது வந்து குறுகிய புத்தி, அது வந்து கிருப்பண்ணா அப்படிம்பாங்க, அந்த குறுகிய புத்தியுடையவங்க அப்படின்னு சொல்லி பகவத்கீதையிலையும் வரும். இப்ப நம்ம வந்து பிராமணான்னா என்னன்னா இந்த ஞானம், பிரம்ம ஞானத்தை உடையவங்க புரிஞ்சவங்க தான் பிராமணான்னு சொல்லுவோம். இப்ப பிராமணாவா இருந்துட்டே தவறுகள் செஞ்சா, ஞானம் இல்லாத மாதிரி செஞ்சா, பிரம்ம ஞானம் இல்லாத மாதிரி நடந்துகிட்டா அவங்க பிராமணாவான்னா கிடையாது. சதுர்வேத மாயசிருஷ்டம் குண கர்மாக விபாகஷா. இந்த சதுர்வர்ணம், இந்த 4 வர்ணங்கள் இருக்கு இல்லையா, பிராமணா, சத்ரியா, வைஷ்யா, சூத்ரான்னு 4 பிரிவுகள் கிருஷ்ணா தான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அது அதுபடி அவங்கவுங்க நடந்துக்கணும். பிராமணர்கள்னா இந்த சாஸ்திரத்தை படிச்சு மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் எப்படி நடந்துக்கணும்னு. சத்திரியர்கள் வந்து பிரஜைகளை வந்து காப்பாத்தணும். வைசியர்கள் வந்து இந்த மாட்டை பாத்துக்கிறது, விவசாயம் பண்றது, காய்கறிகளை வந்து விளைச்சு மத்தவங்களுக்கு கொடுக்கறது, பால் பொருட்களை கொடுக்கறது, வங்கிகள் அந்த மாதிரி அதுகளை வங்கி விஷயங்களை பாத்துக்கிறது, பேங்கிங். சூத்திரர்கள் அப்படிங்கிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே அவங்க உதவியா இருக்கிறது, வேலை செஞ்சு கொடுக்கறது. இந்த 4 வர்ணங்கள் தான். மீதி எல்லாம் அட்டாச் பண்ணிக்கிறாங்க மத்தவங்க. பட் இது முக்கியமான வர்ணங்கள். 4 வர்ணங்கள் மூலியமா தான் அடுத்த கட்டத்துக்கு போய் நம்ம பக்தி பண்ண முடியும். ஆனா பகவான் பக்தி பண்றதுக்கு எந்த ஒரு வர்ணம் ஆசிரமும் தேவை கிடையாது. யாரு வேணாலும் பக்தி பண்ணலான்னு. விருத்ராசூரா ஒரு அசுரன். ஆனா அசுரனா பிறந்தும் பகவான் பக்தியில ஈடுபட்டு இந்திரனுக்கே அட்வைஸ் பண்ணுவான். ஏன்னா அவன் ஒரு பக்தன். சித்திரகேது தான் விருத்ராசூராவா வருவாங்க. அந்த கதையை நம்ம நாளைக்கு முடிஞ்சா பார்க்கலாம், விருத்ராசூரனோட கதைய. சித்திரகேது தெரியுது இல்ல உங்களுக்கு, நேத்துக்கு சொன்னோம் இல்லையா, அரசனா இருப்பான், குழந்தையே இருக்காது. ரிஷி மூலியமா அவனுக்கு ஒரு பழமோ ஒரு பாயசமோ கிடைக்கும். அதை வந்து முதல் மனைவிக்கு கொடுத்து குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை இறந்துரும். அப்ப இவன் ரொம்ப வருத்தப்படும் போது மறுபடியும் நாரத முனியும் அங்கீர ரிஷியும் வந்து இந்த ஞானத்தை கொடுப்பாங்க, பிரம்ம ஞானத்தை. அது கொடுக்கறதுக்கு முன்னாடி இவன் அந்த குழந்தை வேணுமா, அந்த குழந்தைக்கு உயிர்ப்பித்து கொடுப்பாங்க. அந்த குழந்தை வந்து நீ எந்த ஜென்மத்தோட அப்பா அம்மான்னு கேட்கும் அந்த மகாராஜ் கிட்ட, சித்திரகேது மகாராஜ் கிட்ட. நான் பல ஜென்மங்கள் எடுத்திருக்கேன், பல அப்பா அம்மாவை சந்திச்சிருக்கேன், நீ எத்தனாவது அப்பா அம்மான்னு கேட்கும். அத கேட்கவும் தான் இவனுக்கு ஷாக் ஆகும். ஏன்னா நம்ம உண்மையை வந்து நம்ம நேர்கொள்ளாததுனாலதான் நம்மளுக்கு இன்னும் புரிதல் கம்மியா இருக்கு. உண்மையா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து நீ எனக்கு இந்த ஜென்மத்துலதான் அப்பா அம்மா, போன ஜென்மத்துல இல்ல அப்படின்னு அந்த புரிதல் சொல்லும் போது, அதுக்காக நம்ம போய் நம்ம அப்பா அம்மாட்ட அப்படி பேச போறது இல்ல. அவங்க மூலியமா இந்த ஜென்மத்துல வந்துட்டோம், ஏதோ ஒரு கணக்குப்படி நம்ம வந்தாச்சு, அவங்கதான் நம்மளோட தாய் தந்தை. நம்ம என்ன பண்ணணும்னா பக்தி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் சித்திரகேது மகாராஜுக்கு வந்து அந்த அறிவு வந்து ஞானம் வந்து பக்தியில ஈடுபடுவாரு. அதுக்கப்புறம் பக்தியில ஈடுபடும் போது ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்கப்புறம் அவர் சாபத்தால அவரு அசுரனா பிறப்பாரு. ஆனா அவர் பக்தரா இருந்ததுனால அசுரனா இருக்கும்போது கூட அவர் பக்தி கடைபிடிச்சு அவரு பகவான் லோகத்துக்கு வைகுந்தத்துக்கே போயிருவாரு இறந்தோடனே, இந்திரன் மூலியமா இறக்கப்படுவாரு. சரி, இந்த கதையை வேணா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா?